STAR WARRIOR TRUST அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். பார்த்தீங்கன்னா பனை விதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பனை விதை இருக்குது பாருங்க. நாங்கள் தொடர்ந்து சேகரித்து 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 இவ்வளோ குவிச்சு வச்சுருக்கோம். இன்னமும் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பொறுப்பாளர் ஏற்கனவே ஒரு மூவாயிரம் பனை விதையை இந்த மாதிரி முளைச்சி தெரியுதுங்களா? வேணா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. முளைச்சி இந்த மாதிரி இருக்குது. முளைச்சதை நாங்கள் எடுத்துகிட்டு போய் நடவன் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். சரிங்களா? விரைவில் எங்களோட ஸ்டார் வாரியர் ட்ரஸ்ட் சார்பாக விருதுகள் வழங்கும் விழா முடித்த மறுநாள் நடுவம் தொடங்கும். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். அள்ளி போடவே முடியலையேடா உழைப்பாளியே, அள்ளி போடவே முடியலையேப்பா, டயர்டாயிடுச்சடா.